ஹாய், நாம் இன்றைக்கி நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி தான் பார்க்க போகிறோம். இதில் நாற்பது நெடில் எழுத்தும் ரெண்டே ரெண்டு குறில் எழுத்தும் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஆ அப்படின்னா பசு, ஈனா கொடு, ஊனா இறைச்சி, ஏனா அம்பு, ஐனா தலைவன், ஓனா மதகுநீர் தாங்கும் பலகை, கானா சோலை, கூனா பூமி, கைனா ஒழுக்கம், கோனா அரசன், சானா இறந்து போ, சீனா இகழ்ச்சி, சேனா உயர்வு, சோனா மதில், தானா கொடு, தீனா நெருப்பு, தூனா தூய்மை, தேனா கடவுள், தைனா தைத்தல், நானா நாவு, நீனா முன்னிலை ஒருமை, நேனா அன்பு, நைனா இழிவு, நோனா வறுமை, பானா பாடல், பூனா மலர், பேனா மேகம், பைனா இளமை, போனா செல், மானா மாமரம், மீனா வான், மூனா மூப்பு, மேனா அன்பு, மைனா அஞ்சனம், மோனா மோத்தல், யா அப்படின்னா அகலம், வா அப்படின்னா அழைத்தல், வி அப்படின்னா மலர், வைனா புல், வவ்வுனா கவர், நோ அப்படின்னா நோய், தூ அப்படின்னா உன். ஓகே, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.